நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். என்னடா வாய்ஸ் கொஞ்சம் உள்ளே போயிருக்குன்னு பார்க்குறீங்களா? சளி பிடிச்சிருக்கு. ரெண்டு நாளாக கடுமையான சளி. நேற்றுலாம் பார்த்தோம்னா வாய்ஸ் சுத்தமாக வெளியே வரவே இல்லை. இன்றைக்கி தான் கொஞ்சம் வாய்ஸ் வெளியே வந்திருக்கு. சரி, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, anbumani மகள் கேட்ட அந்த ஒத்த கேள்வி, தன்னுடைய தந்தையை பார்த்து anbumani மகள் கேட்ட அந்த ஒத்த கேள்வி, அந்த ஒத்த கேள்வியின் மூலமாக வெந்து நொந்து நூடல்ஸாக போன anbumani ramadoss அவர்கள். அதாவது இந்த நலுக்கு சிரிப்புன்னு சொல்லுவாங்க தெரியுமா, உள்ளுக்குள்ளே வேதனையை வச்சிருப்பாங்க, ஆனால் வெளியே வந்து நலுக்கு சிரிப்பு சிரிச்சு வந்து சமாளிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நலுக்கு சிரிப்பு சிரித்து சமாளிச்சிருக்காரு நம்ம anbumani ramadoss அவர்கள். ஸோ அது என்ன மேட்ரு, அந்த கேள்வி என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதான் மக்களே, உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான், பாமக என்று சொல்லப்படுகின்ற அந்த ஜாதிய கட்சி பாஜக என்று சொல்லப்படுகின்ற மதவாத கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க. ஸோ தர்மபுரியில் வந்து நம்ம anbumani ராமதாஸுடைய மனைவி sowmiya anbumani அவர்கள் தான் போட்டி போட போகிறாங்க. ஸோ sowmiya anbumani அவர்களை எப்படியாச்சும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக ஒட்டுமொத்த குடும்பமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா களத்தில் இறங்கியிருக்காங்க. anbumani ramadoss அவர்கள், அதே மாதிரி sowmiya anbumani அவர்கள், anbumani ராமதாஸுடைய குழந்தைகள், அவங்க எல்லாருமே ஒட்டுமொத்த குடும்பமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா களத்தில் இறங்கியிருக்காங்க. ஆனால் இந்த குடும்பத்தை இதுக்கு முன்னாடி வரைக்கும் கடந்த ஐந்து வருடங்களாக மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயத்துக்காக களத்தில் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. நோட் the point, பார்த்துருக்கவே முடியாது. இன்னைக்கு திண்ணை பிரச்சாரத்துக்கு போகிறாங்க, ஏழை எளிய மக்கள்கிட்ட உட்காந்து பேசுகிறாங்க, அந்த ஏழை எளிய மக்களுக்காக வேதனைப்படுவதை போன்று ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயத்துக்காக இந்த குடும்பம், anbumani குடும்பம் அவர்கள் களத்தில் இறங்குனதை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. சரியா? ஸோ அந்த மாதிரி தன்னுடைய மனைவியை எப்படியாச்சும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக ஒட்டுமொத்த குடும்பமே களத்தில் இறங்கியிருக்காங்க இல்லையா, அந்த களத்தில் இறங்கின குடும்பத்தை அலைக்காக தூக்கிட்டு வந்து ஒரு பேட்டி எடுத்திருக்காங்க தந்தி தொலைக்காட்சி. அந்த தந்தி தொலைக்காட்சியில் கொடுத்த பேட்டியில தான் anbumani ராமதாசுடைய மகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போகிற போக்கில் நறுக்குன்னு ஒரு கேள்வியை தன்னுடைய தந்தையை பார்த்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒன்றும் கிடையாது, தன்னுடைய தாய் வந்து வெற்றி பெற்றாங்க அப்படின்னா ஒன்று வீட்டில் இருப்பாங்க, இல்லாட்டி பார்லிமெண்ட்டில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க. நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு பேச்சுகள் பேசுகிறப்ப நமக்கே சில விஷயங்கள் குத்தும் தெரியுமா, அந்த மாதிரி தான் anbumani ராமதாஸுக்கு வந்து குத்தி இருக்குது. தன்னுடைய மகள் சொன்ன அந்த வார்த்தையை பார்த்து அவருக்கு குத்தி இருக்கு. அவருக்கு குத்துனால தான் அவர் என்ன பண்றாரு, அப்ப நான் பார்லிமெண்ட்டுக்கே போனது இல்லையா, என்னை குத்தி காட்டுறியா அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. ஆமாங்க, நீங்க பார்லிமெண்ட்டுக்கே போனது இல்லையில, பார்லிமெண்ட்டுக்கு நீங்க எங்க போயிருக்கீங்க? அதாவது உங்க பொண்ணு கேட்டதுல அப்படி என்ன தப்பு? ஐயா anbumani அவர்களே, உங்களை பார்த்தா கேட்கிறேன், உங்க பொண்ணு கேட்டதுல அப்படி என்ன தப்பு?
அதிகாரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பவர் இருக்கு தெரியுமா? அந்த பவர் வந்து எவ்வளவு பெரிய வலிமையானது அப்படின்றது தெரியுமா? உங்களுக்கு தெரியாமலாம் கிடையாது, தெரியும். பட் இருந்தாலும் இந்த மக்களை, வன்னியர் மக்களை வந்து தொடர்ச்சியா ஏமாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு நபர் தான் நீங்க. தமிழ்நாட்டில் முன்னூத்தி தொண்ணூறுக்கு மேற்பட்ட ஜாதிகள் இருக்காங்க. அத்தனை ஜாதியை சார்ந்த நபர்களுக்குமே இந்த மாதிரி எம்பி என்று சொல்லப்படுகின்ற பதவிகள் கிடைக்குதா? யாரும் கிடைக்கல. உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த அதிகாரம் மிக்க பவர் வந்து நீங்க எப்படி பயன்படுத்திருக்கீங்க? பார்லிமெண்ட்டுக்கு போய் என்ன பேசியிருக்கீங்க? கடந்த அஞ்சு வருஷம் வந்து பார்லிமெண்ட்டுக்கு எத்தனை முறை போயிருக்கீங்க? ஒரு மெம்பரா பார்லிமெண்ட்டுடைய வேலை என்ன? பார்லிமெண்ட்ல போய் மக்களுடைய பிரச்சனைகளை பேசணும். நீங்க paatali makkal katchi என்று சொல்லப்படுகின்ற ஒரு பேர் வச்சிருக்கீங்க. பாட்டாளி வர்க்கத்துக்காக தான் பேச மாட்டீங்க. அட்லீஸ்ட் உங்களுடைய வன்னிய ஜாதி மக்களுக்காச்சும் நீங்க தான் பேசுனீங்க. அந்த அஞ்சு வருஷத்துல என்ன பேசுனீங்க? பார்லிமெண்ட்டுக்கே உள்ள போனீங்களா? உள்ள போறது கிடையாது. ரெண்டே ரெண்டு தடவை பார்லிமெண்ட் உள்ள போயிருக்கீங்க. ஒன்னு எதற்காக போயிருக்கீங்க? வேளாண்மை சட்டத்தை ஆதரிப்பதற்காக உள்ள போயிருக்கீங்க. ஆனா நாங்களாம் விவசாய பெருங்குடி மக்கள் சொல்லிக்கிறோங்க. ஆனா உங்களுடைய விவசாயத்துக்கு எதிராக வந்த சட்டத்தையே ஆதரிப்பதற்காக நீங்க பார்லிமெண்ட்டுக்கு போனீங்க. ரெண்டாவது எதுக்காக போனீங்க? இஸ்லாமிய விரோத சட்டமாக இருந்து கொண்டிருக்கின்ற அந்த சிஏ சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களிப்பதற்காக போனீங்க. அப்போ கூட பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாங்க, எதுக்கு நீங்க வாக்களிச்சீங்க கேட்டதுக்கு, நாங்கள் கூட்டணி தர்மத்திற்காக நாங்கள் வாக்களிச்சோம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அப்போ வந்து பார்லிமெண்ட்ல வந்து நீங்க உள்ள போனது ரெண்டே ரெண்டு விஷயத்துக்காக, இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான். மற்றபடி நீங்க பார்லிமெண்ட் உள்ள எதுக்கு போகல? மக்களுடைய பிரச்சனை ஏன் பேசல? வன்னிய ஜாதி மக்களுடைய பிரதான கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக பார்லிமெண்ட்ல எத்தனை முறை போய் பேசுனீங்க? நீங்க எத்தனை முறை பேசுனீங்க? பார்லிமெண்ட் போனாலும் பேசுவீங்க, ஏன் போகல? நான் கேட்கிறேன், அந்த மக்களுடைய சார்பா நான் கேட்கிறேன், ஏன் பார்லிமெண்ட்டுக்கு உள்ள நீங்க போகல? அப்ப இப்ப மட்டும் வெற்றி பெற்று என்ன பண்ண போறீங்க நீங்க? இப்ப மட்டும் ஜெயிச்சு நீங்க பார்லிமெண்ட்டுக்கு உள்ள போய் என்ன பண்ண போறீங்க? அதே மாதிரி தான் வீட்டுல இருக்க போறீங்க. நீங்க எந்த முகத்தை வச்சு போய் நீங்க மக்கள் போய் ஓட்டு கேட்பீங்க? நான் வந்து மெம்பரா பார்லிமெண்டா இருக்கேன், ஒரு ராஜ்யசபா எம்பியா இருக்கேன், உங்களுக்காக பார்லிமெண்ட்ல இது தான் பேசியிருக்கேன், உங்களுக்காக பார்லிமெண்ட்ல இது இதெல்லாம் பேசியிருக்கேன், இந்த திட்டங்கள் எல்லாத்தையுமே ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்க எத்தனை என்ன என்ன சொல்லி மக்கள் நீங்க வாக்கு கேட்பீங்க? வாக்கு கேட்போம் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் நீங்க ஓப்பன் பண்ணி பாருங்க, எத்தனையோ நபர்கள் பார்லிமெண்ட்ல போன ஸ்பீச் எல்லாமே வந்து பைட்ஸ் பைட்ஸா, வீடியோ பைட்ஸ் பைட்ஸா வெளியே வந்துகிட்டே இருக்குது. பார்லிமெண்ட்ல அது பேசுனாங்க, இது பேசுனாங்க, இது பேசுனாங்க, அது பேசுனாங்க அப்படின்னா ஒவ்வொன்றா வெளியே வந்து இருக்குது. நீங்க பேசின இந்த அஞ்சு வருஷத்துல பார்லிமெண்ட்ல போய் நான் இதான் பேசுறீங்க அப்படின்னா ஒரு வீடியோ பைட் வந்து காட்ட முடியுமா? எதை வச்சுங்க நீங்க மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பீங்க நீங்க? அப்போ உங்களுடைய பொண்ணு கேட்ட கேள்வி என்னங்க தப்பு இருக்குது? எந்த தப்பும் கிடையவே கிடையாது. அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு கிளாரிட்டியா இருக்குது. ஆனா நீங்க தான் வந்து ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருந்து சரியில்லாத ஆட்களா இருக்கிறீங்க. இன்னொரு கேள்வி கூட நான் கேட்கிறேன், பிசி எம்பிசி மக்களுடைய ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டை பறித்த கட்சி எந்த கட்சி? பாரதிய ஜனதா கட்சி. அவங்க தானே பறிச்சாங்க. மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்களுடைய இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு வந்து பறிச்சாங்களே, அந்த ஓபிசி என்று சொல்லப்படுகின்ற கேட்டகரிக்குள்ள வன்னிய ஜாதி மக்களுமே உள்ள வராங்களே, அப்போ உங்களுடைய மக்கள் பாதிக்கப்படுறாங்களே, ஏன் இந்த இடஒதுக்கீடு நீங்க பறிச்சீங்கன்னு சொல்லி உங்க நீங்க கூட்டணி வச்சிருக்க பாஜகவை நோக்கி எத்தனை முறை கேள்வி எழுப்புனீங்க?
நீங்க பார்லிமெண்ட்டுக்குள்ள தான் போகல, எத்தனை முறை களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணீங்க? உங்க மக்கள் தானே பாதிக்கப்படுறாங்க, உங்க வன்னிய மக்கள் பாதிக்கப்படுறாங்களே. பாஜக பத்தி கேள்வி எழுப்புனீங்களா? இங்க வாங்க பாஜக, பாஜக இங்க வாங்க, நீங்க வந்து எங்க மக்களுடைய இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடை எதற்காக எடுத்தீங்கன்னு சொல்லி ஏன் கேட்கல? அதுக்காக கேட்ட கட்சி எந்த கட்சி தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்ண கட்சி எந்த கட்சி தெரியுமா? viduthalai siruthaigal katchi. Thirumavalavan அவர்கள். இப்போ டிஸ்பிளேல வந்து அந்த நோட்டீஸ் காட்டுறேன் பாருங்க, ஏன்னா நம்ப மாட்டாங்க. அந்த வீடியோ பார்க்குற தற்கூரி கூட என்ன சொல்லுவாங்கன்னா சும்மா அடிச்சு விடாதான்னு சொல்லுவாங்க. அந்த டிஸ்பிளேல இப்போ நோட்டீஸ் காட்டுறேன். ரவிக்குமார் அவர்களும் தொல் Thirumavalavan அவர்களும் தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா போய் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடை எடுக்காதீங்க, அவங்களுக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணாரு Thirumavalavan, போராட்டம் பண்ணாரு. நீங்க வந்து ஃப்ரேம் பண்ணீங்க தெரியுமா, நாடக காதல்னு சொல்லி அந்த மனுஷனை ஃப்ரேம் பண்ணீங்க தெரியுமா? அந்த மனுஷன் தான் வந்து வன்னிய சமுதாய மக்களும் பாதிக்கப்படுறாங்கன்றக்காக களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணாரு. இன்னைக்கு இடஒதுக்கீடு கிடைச்சிருச்சு. அந்த இடஒதுக்கீடு மருத்துவ மத்தியத்துல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கிடைச்சிருச்சு. நீங்க எத்தனையோ மக்களை வேணா உங்க வன்னிய ஜாதி மக்களே இருக்க நபர் வேணா வந்து ஒரு அரசியல் சொல்லிக் கொடுக்காம வச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு படித்த நபர்கள் தெரியும், இன்னைக்கு நம்ம ஜாதி மக்கள் வன்னிய மக்கள் மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடுல மருத்துவம் படிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு Thirumavalavan காரணம் அப்படின்றது அந்த மக்களுக்கு தெரியும். வேல்முருகன் கேட்டார்ல, யாரு வேல்முருகன்? தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேல்முருகன் கேட்டார்ல, ஏன் ஓபிசி மக்களை இடஒதுக்கீடு பறிச்சிங்கன்னு கேட்டார்ல, நீங்க ஏன் கேட்கல? நீங்க ஏன் கேட்கல? இப்ப பார்லிமெண்ட்டுக்கும் போறது கிடையாது, அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயங்களுக்காக களத்தில் இறங்கியும் போராட்டம் பண்றது கிடையாது. இப்ப என்னங்க, எதுக்குங்க நீங்க வந்து அரசியல் இருக்கிறீங்க? எதுக்குங்க எம்பியா என்னங்க பண்ண போறீங்க? தெரியாம தான் கேட்கிறேன், என்ன பண்ண போறீங்க? இந்த மக்களை ஏமாத்துறதுக்காக எம்பி ஆகுறீங்களா? எம்பியா என்ன பண்ண போறீங்க? இந்த திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்தை கூட வந்து பாமக பால் என்ன சொன்னாரு, உங்களுடைய பாரம்பரியமாக கூட இருந்துட்டு போட்டுங்க. நான் என்ன சொல்றேன்னா, பாமக பால் என்ன சொன்னாப்புல, பாவம் பாமக பால் பேசுறாரு, கீழே அந்த வன்னிய மக்கள்லாம் அப்படியே உட்காந்துருக்காங்க, அப்பாவி மக்கள் மாதிரி உட்காந்துருக்காங்க. அவனோட சொல்றாரு, நீ எக்காவது கூட எந்த ஜாதிக்காரனும் கோயில்களை விடாத, அதுக்கு மீறி நீ என்ன வேணாலும் பண்ணு, உனக்கு என்ன ஆனாலும் கோர்ட்டு கேஸை நான் பார்க்குறேன். யாரை யாரை வளர்க்கறதுக்காக அந்த பேச்சு பேசுறீங்க? உங்களுடைய பேச்சு கேட்டு ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, சமூக பிரச்சனை ஈடுபட்டுறான், நாளைக்கு அவன் உள்ள போயிடுறான். அவன் அவனுடைய வழக்கு வேணா நீங்க பார்ப்பீங்க, அவனுடைய குடும்பம் இருக்குமே, தன்னுடைய தங்கைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அந்த பொறுப்பு அவனுக்கு இருக்கும், தன்னுடைய குடும்பத்துக்கு சோறு போடணும் அந்த பொறுப்பு அவனுக்கு இருக்கும், தன்னுடைய தாயை வந்து சொகுசா வச்சு வாழ வைக்கணும் அந்த பொறுப்பு அவனுக்கு இருக்கும், தன்னுடைய தந்தையை வந்து பார்த்துக்கணும், இதனால் வரைக்கும் நம்மளை பார்த்துட்டாரு, நம்ம தம்ம நம்ம நம்மளுடைய தந்தையை பார்த்துக்கணும் அப்படின்னா அந்த பொறுப்பு இருக்கும். அந்த பொருளாதார விஷயங்கள்லாம் நீங்க ஈடுகட்டுவீங்களா பாமக பாலு? ஆ சரி, ஒருத்தன் போறான் ரைட்டு, உங்களுடைய பேச்சை கண்டு நூறு பேர் உள்ள போயிட்டானா, நூறு பேர் ஜெயிலில் போயிட்டானா, நூறு பேர் குடும்பத்தை யாரு பாப்பா? ஓ புள்ள குட்டி இறக்கணும் தானே, போய் பிரச்சனை பண்றான், ஓ புள்ள குட்டி இறக்கணும் தானே. அப்போ வந்து வன்னிய ஜாதி மக்களை வந்து நீங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு ரவுடியா வளர்க்கணுன்ற விஷயத்துல நீங்க எப்படி இருக்கீங்க, எப்படி மோட்டிவேஷனோட இருக்கிறீங்க?
அப்போ நீங்களாம் எதுக்குங்க அரசியலுக்கு வரீங்க? உங்களுடைய மக்களை வந்து அரசியல் படுத்தணுங்க, அதுக்காச்சும் அரசியலுக்கு வரணும்ல, அதுவும் நீங்கள் பண்ணுறது கிடையாது. இப்போ சமீபத்தில் நம்ம anbumani இது நம்ம மருத்துவர் ராமதாஸ் என்ன சொன்னார்? புஜங்களை தூக்கி கொண்டு ம் ம் தெரியுங்கன்றாரு. யாருக்கு எதிராக தெரியணும்? யாருக்கு எதிராக தெரியணும்? அப்போ உங்களுடைய சமூக மக்களை எவ்வளோ நீங்கள் ஒரு தற்குறித்தனமாக வளர்க்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத நீங்களே பாருங்கள். அப்போ நீங்களாம் அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போகிறீங்க? பார்லிமெண்ட் என்ன பார்லிமெண்ட்டு போய் என்ன பண்ண போகிறீங்க? இந்த மாதிரி அடிப்படை கேள்விகளை எழும்புது. அந்த கேள்வியின் விளைவு விளைவுகளால் தான் உங்களுக்கே உங்கள் மக பேசுகிறப்போ வந்து நெஞ்சில் குத்தி இருக்கு. இனிமேலாச்சும் திருந்துங்கள் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று புரட்சி என்பதை வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.